அண்ணா புரிஞ்சுக்கோ, இப்போ நீ இருக்கேன், பேசிட்டு இருக்கேன், இப்போ என்னோட உடம்பை தான் நீங்கள் பார்க்குறேன், ஆத்மாவை பார்க்குறேல. இப்போ நீங்கள் வெய்யணும்னா என் சரீரத்தை தான் வெய்ய முடியும், ஆத்மா வெய்ய முடியாது. அப்போ சரீரம் நான் இல்லையே, அப்போ என்ன வெய்யலேன்னு அர்த்தம். புரியுது? இந்த ஞானம் வந்துட்டு வச்சுக்க, லோகத்தில் வம்பே இருக்காது. அது இல்லாதபடியா சரீராத்மா விவேக ஞானம் வேணும். சரீரம் வேறு, ஆத்மா வேறு. அந்த விவேக ஞானம் வந்துடுத்து வச்சுக்க, அநேகமாக எந்த வம்புதுமும் வராது. இப்போ பெரியாழ்வாருக்கு என்னன்னா அவனுக்கு அது தெரியலையே. தெரியாதபடியா என்ன பண்ணா அவனை கூப்பிடுவோம், அந்த ஆத்மானுபவ காவனை கூப்பிடணும்னு அவனை எப்படி தெரியுமா கூப்பிடுறாரு? ஏய், ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து. இங்கேருந்து ஒரு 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 ஜீவ பிராணம் போயிடுத்துன்னு வச்சுக்கேன், உடனே இந்த சரீரம் எங்கே போகிறது? கொண்டு போய் நெருப்பில் கொண்டு போய் வச்சுடுறா, மயானத்தில் கொண்டு போய் நெருப்பில் வச்சிடறானோ. அதில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் கோஷ்டியில் வந்து சேருங்கோ. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம்பு. நம்ம நித்தியத்தை சேவிக்கிறோம், இவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு தெரியாது. நித்தியமே இந்த திருப்பல்லாண்டு சேவிச்சுட்டு தான் இருக்கோம், இவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு தெரியாது. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள், அங்கே போகிறதுக்கு முன்னாடி எங்கிட்ட வந்துடும். உடனே ஏன் அங்கே போனதுக்கப்புறம் வந்தா என்ன, போனதுக்கப்புறம் உன்னால் வர முடியாதுன்னு. ஏன்னா ஐஸ்வர்யாத்துக்கும் கைவல்யாத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஐஸ்வர்யாத்தினா இங்கேயே இருப்பான், அவன் எங்கேயும் போக மாட்டான், அவன் சரீரத்தையே பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு இந்த பிறவி போயிடுதுன்னா அடுத்த பிறவி திருப்பி வேற ஏதோ சரீரம் கிடைக்க போகிறது, இங்கேயே வந்துட்டு இருப்பான். கைவல்யார்த்தி என்ன தெரியுமா ஆகும்? அவன் கைவல் இதில் புரியறதுக்காக ஒன்று சேர்த்து சொல்லிடுறேன். மோட்சம்னு சொல்கிற போனோம், கைவல்யத்துக்கும் மோட்சம்தான் பேர், ஸ்ரீவைகுண்டத்துக்கு மோட்சம்தான் பேர், இது மோட்சம்தான் பேர். இதைத்தான் முமுட்சுப்படின்னு ஒரு கிரந்தம். அந்த கிரந்தத்தில் பிரலோகாச்சார் தெரிவிக்கிறார், முமுட்சுக்கு அறிய வேண்டும் ரகசியம் மூன்று, முதல் சூத்திரம் அது. அந்த சூத்திரத்தில் மணவாள மாமுனி தன்னுடைய வியாக்கியானத்தை விசாரிக்கிறார். முமுட்சுன்னா யாரு? மோட்சத்திலே இச்சை இருக்கிறவனுக்கு முமுட்சுன்னு பேர். மோட்சம்னா எது? நாம் நம்ம பிரகாரம் மோட்சம்னா எது? ஸ்ரீவைகுண்டத்துக்கு போய் அங்கே போய் கைங்கரியம் பண்ணுறது மோட்சம். ஆனால் கைவல்யார்த்திக்கும் மோட்சம்தான் பேர், அவனுக்கும் முமுட்சுன்னு தான் பேர். கைவல்யார்த்திக்கு இந்த சரீரம் வேண்டான்றான், இந்த சம்சாரம் வேண்டான்றான், இந்த ஜன்மா வேண்டான்றான், இந்த கர்மா வேண்டான்றான், எதுவுமே வேண்டாம். கைவல்யார்த்துக்கு அதே நிலை தான், பகவன் லாபத்துக்கு அதே நிலை தான். என்ன வித்தியாசம்னா, கடைசியில் இவன் என்ன பண்ணுறான்? பகவானுக்கு போய் கைங்கரியம் பண்ணுறான் பகவன் லாபார்த்தி. கைவல்யார்த்தி என்ன பண்ணுறான்னா தன்னுடைய ஆத்மாவை தானே அனுபவிக்கிறான். இதுதான் வித்தியாசம். ரெண்டு பேருக்கும் ஒரே நிலை தான். அப்போ அவனும் என்னன்னா மோட்சம், மோட்சம்னா விடுதலைன்னு அர்த்தம்.
மோட்சம்னா எதிலிருந்து விடுதலை? சம்சாரத்திலிருந்து விடுதலை, சரீரத்திலிருந்து விடுதலை, கர்மாவிலிருந்து விடுதலை, இந்த ஜன்மத்திலிருந்து விடுதலை. இது ரெண்டு பேருக்குமே உண்டு. யாருக்கு? நமக்கும் உண்டு, கைவல்யார்த்திக்கும் உண்டு. அப்படி இருக்கச்சேடே அவன் இதில் விடுதலையாய் கைவல்யார்த்தியாக போயிட்டான்னு வச்சுக்கோ, திரும்பி அவனால் வரவே முடியாது. இப்போ நாம் இங்கேருந்து கிளம்பி போகிறோமோனோ, எப்படி போவோம்? கிளம்பச்சே இந்த ஆத்மா பிரிஞ்சுடுத்துன்னு வச்சுக்கேன், 12 லோகங்கள் தாண்டணும். அச்சராதி மார்க்கம்னு பேர். அச்சிசு அப்படின்னு முதல் உலகம், அதுதான் பகல் உலகம்னு பேர். அந்த பகல் உலகத்துடைய பேரை வச்சுட்டு அர்ச்சராதி மார்க்கம். அந்த மார்க்கத்தில் தான் நம்ம போவோம். எப்படி சுவாமி போவோம்? நமக்கு தான் உடம்பு இங்கே போயிடுத்தோன்னா இன்னொரு உடம்பு கிடைக்கும். அந்த உடம்பு எப்படின்னா சூஷ்மமாக இருக்கும். அந்த சூஷ்ம சரீரத்தை எடுத்துட்டு இந்த ஆத்மா கிளம்பும். கிளம்பி நேராக கிடு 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 12 லோகம் போகும். லோகத்தை தாண்டி 12வது லோகம் சத்தியலோகம். அதை தாண்டி ஸ்ரீவைகுண்டத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விரஜா நதின்னு பேர். அந்த விரஜா நதியில் போய் தீர்த்தமாடுவோம், போய் குளிப்போம். குளித்த உடனே நமக்கு சூஷ்மமான சரீரம் ஒன்று கிடைக்கிறதுனோ அந்த சரீரம் அங்கே போயிடும். அந்த சரீரம் போன உடனே நமக்கு இன்னொரு சரீரம் கிடைக்கும். அந்த சரீரத்துக்கு பேர் அப்ராகிருதம்னு பேர். இதுக்கு பிராகிருதம்னு பேர். இந்த லோகம் வந்து பிரகிருதி, பிரகிருதி சம்பந்தத்தால் இருக்கிற சரீரமானபடியாலே பிராகிருதம்னு பேர். இந்த பிரகிருதி சம்பந்தமே இல்லாதபடியாலே அப்ராகிருதம்னு பேர். எங்க ஸ்ரீவைகுண்ட விரஜையில தீர்த்தமானதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அமானவன் அங்கே ஒருத்தர் வருவார். நம்ம பாட்டு சேவிக்கிறோமோனோ 73வது பாட்டு உபதேச மாலையில் மண்ணுயிர்கால் இங்கே மணவாள மாமணிவன் பொன்னடியாம் செங்கமல போதுகளை உண்டு சிரத்தாலே தீண்டில் அமானுவனம் நம்மை கரத்தாலே தீர்ந்தால் கடனா. அந்த அமானுடைய கரஸ்பரம் அங்கப்படும். அவன் தொடுவார். தொட்ட உடனே நமக்கு அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு ஒரே திருமேனி கிடைச்சிரும். அந்த திருமேனி எப்படி இருக்கும்னா 25 வயசு திருமேனி எப்படி அந்த மாதிரி இருக்கும். அப்போ 25 வயசு அடுத்த வருஷம் சுவாமி எப்பவுமே 25 வயசு தான், எப்பவுமே 25. அதுதான் அப்ராகிருதமான திருமேனி கிடைக்கிறது. அதே போலதான் இவனும் போறான். யாரு? கைவல்யார்த்தி இதே போல போறான். விரஜையில தீர்த்தமாடுறான். தீர்த்தமான உடனே வேற சரீரம் கிடைக்கணுமோனோ, வேற சரீரத்தில் எடுக்கிறதுல இவனுக்கு இஷ்டம் இல்லை. இவன் விருப்பம் இல்லாத படைகளை அசரீரியாய் சரீரம் இல்லாமே அங்கிருந்து எழுந்து ஒரு மூலையில போய் உட்கார்ந்துண்டு தன் ஆத்மாவை தானே கைவல்யார்த்தி. பகவல்லாபார்த்தி நேரம் ஸ்ரீவைகுண்டம் போயிட்டு அவனும் திரும்ப விட மாட்டான். பகவல்லாபார்த்தியும் விரஜா நதியை தாண்டியாச்சுன்னாலே திரும்புதல் கிடையாது.
விரஜா நதியை தாண்டியாச்சுன்னா காவேரி விரஜாசியம் வைகுண்டம் ரங்கமந்திரம். காவேரி தான் விரஜைன்னு சொல்றது நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு இது சொல்ல மாதிரி அப்படி இருக்கச்சே இவன் அங்கே போயாச்சுன்னா திருமணத்தில் கிடையாதுனோ. அதனால நீ ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வாழாட்பட்டு நின்றீர் உண்டீர்கள். நான்காவது பாட்டு கைவல்யார்த்தி அவளை அழைக்கிறார், எங்கள் கோஷ்டிக்கு வந்துருங்கோ அப்படின்னார். அடுத்து ஐந்தாவது பாட்டு ஐஸ்வர்யார்த்தி கூப்பிடுறார். ஐஸ்வர்யார்த்தினே யாருன்னு சொன்னேன்? சரீரத்தையே பார்க்குறான். இந்த உடம்புக்கு எது தேவை? நல்ல ஆகாரம், என்னென்ன வஸ்துக்கள் உண்டோ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஒவ்வொரு இடத்துல ரொம்ப நன்னா இருக்குமா. இந்த ஞாயிற்றுக்கிழமைனா இந்த நன்னா இருக்குமா, அந்த தேசம்னா அந்த உணவு நல்லா இருக்குமா, இந்த தேசம்னா இந்த உணவு நல்லா இருக்குமா. இதில் அது வேறு இல்லாமல் சிலதெல்லாம் லாகிரி வஸ்துக்கள் வேறு. இதெல்லாம் எதுக்கு? ஆத்மா சாப்பிட்றதா? சும்மா ஆத்மா பசிக்கிறதா கொஞ்சம் சாப்பாடு போடணும். ஆத்மா சரீரம் தான் எல்லாமே. இந்த சரீரத்துடைய போஷாக்கு பார்க்குறவன் தான் யார்? ஐஸ்வர்யார்த்தி. உண்டியே உடையே இம்மண்டலத்தோடும் கூடுவதில்லையான்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். உண்டியே உடையேன்னு இருக்கானோ, அதனால இவன் இதுலயே பார்த்துட்டு இருப்பான். இவன் என்ன பண்றான்னா, இவன் என்ன பண்ணுவான், பேர இந்த மூணு பேரும் என்ன பண்ணுவா தெரியுமா? இப்ப ஐஸ்வர்யார்த்தினா நிறைய பணங்காசு வேணும், சரீரத்துக்கு நல்லா போஷாக்கு வேணும். அவன் பணங்காசு நிறைய வேணும்னா அவரை யாரை பிரார்த்திப்பான்? இப்போ எனக்கு நிறைய பணம் வேணும்னு வச்சுக்கேன், நேராக ஒரு பேங்க், இந்தியன் பேங்க், அது முன்னாடி போய் நின்றுட்டேன். ஏ இந்தியன் பேங்க்கு எனக்கு நிறைய பணம் வேணும், எங்கள் வீட்டுக்கு வந்துடு பிரார்த்தித்தேன், வந்துருமா? அப்போ அதே திருவல்லிக்கேணி பாஸ் ஆகிட்டு தான் போகணும். பணம் வேணும்னா எப்பா கொடுப்பா, இல்லை திருவேங்கடம் கொடுக்குறான்னு வச்சுக்கோ, அவர் தான் வேண்டியதெல்லாம் கொடுக்குறாரு, அவர்கிட்ட தான் போகணும். உடனே கைவல்ய ஆர்த்தி, ஆத்மாவை அனுபவிக்கணும் போகணும். உடனே ஒருத்தர் என்ன பண்ணார், இந்த ஆத்மா அப்படியே பார்த்துட்டு, ஏ ஆத்மா நான் உன்னை அனுபவிக்கிறேன், நீ எனக்கு அந்த அனுபவத்தை கொடுன்னு கொடுன்னு கேட்டால் பிரார்த்தித்தா வந்துருமா? கிடைக்குமானா கிடைக்காது. அவனை என்ன பண்ணுவான், அதே திருவல்லிக்கேணி பாஸ் ஆகிட்டு தான் போகணும். அதே பகவான் லாபார்த்தி, பகவானை அனுபவிக்கணும், கோஷ்டி அனுபவிக்கணும், சேவாகாலம் அனுபவிக்கணும், பெருமாள் திருத்தேர் அனுபவிக்கணும், வையாளி அனுபவிக்கணும், என்னென்ன உண்டோ எல்லாம் அனுபவிக்கணுமா? அதுவும் யார்கிட்ட பிரார்த்திக்கணும்? அதே பகவான்கிட்ட தான் பிரார்த்திக்கணும். அதுதான் ஆளவந்தார் தெரிவிக்கிறார், கதித்ரயஸ்ய மூலத்துவம். பகவான் லாபார்த்தி தன்னுடைய லாபத்தை அடைய பகவானை தான் பிரார்த்திக்கணும். கைவல்யார்த்தி தன்னுடைய லாபத்தை அடைய பகவானை தான் பிரார்த்திக்கணும். ஐஸ்வர்யார்த்தியும் தன்னுடைய லாபத்தை அடையல பகவானை தான் பிரார்த்திக்கணும். ஆனால் இப்போ அஞ்சாவது பாட்டு ஐஸ்வர்யார்த்தி பாட்டு தானே, இதில் அவன் என்ன தெரியுமா பிரார்த்திப்பான்? இப்போ நாமெல்லாம் போனால் என்னன்னு பகவான்கிட்ட பிரார்த்திப்போம், நீ நன்னா இரு, நன்னா ஞாபகம் வச்சுக்கோ, பெருமாள்கிட்ட போய் எத்தையுமே கேட்கப்படாது. முதல்ல அது ஒரு ஸ்ரீவைஷ்ணவன்னா ஆனால் சொல்றேன். ரெண்டாவது, இந்த திருப்பல்லாண்டு முதல்ல பிறந்ததுன்னா பிறக்கல.
முதல்ல பிறந்தது பொய்கை ஆழ்வாருடைய முதல் திருவந்தாதி தான் பிறந்தது. 4000 திவ்ய பிரபந்தம் முதல் பிரபந்தம் எது? முதல் திருவந்தாதி. இப்ப 4000 புத்தகத்துல எது முதல்ல போட்டுக்கணும்? முதல் திருவந்தாதி முதல்ல போட்டுக்கணும். ஏன்னா அதான் முதல்ல போட்டுக்கணுமா? அது போடல. எது போட்டிருக்கு? திருப்பல்லாண்டு தான் போட்டிருக்கு. இல்ல, ஆழ்வார்களுக்கும் தலைவர் நம்மாழ்வார். அவர் பிரபந்தம் தான் முன்னாடி போட்டுக்கலாமானோ? போடலையே. ஆத்யஸ்தன குலபதி ராபந்தா தெரிஞ்சிற எங்கள் குலத்துக்கு தலைவர் யாரு? மாதா பிதா யுவதயகா தனயா பூதிகி சர்வம் யதேவ நியமேன மதன்மயானா ஆத்யஸ்தன குலபதி, எங்கள் குலத்துக்கு தலைவர் நம்மாழ்வார். அப்ப தலைவருடைய பாட்டு தான் முதல்ல இருக்கணும். இன்னைக்கு கட்சியில தலைவர் முதல்ல இல்லைன்னா பெரிய ரணகலமே ஆயிடும். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? பெரியாழ்வார் போட்டுக்காரன் என்ன அர்த்தம்னா பகவான் மேல அத்தனை பரிவு. அப்படிப்பட்ட பெரியாழ்வாருக்கு மங்களாசாசனம் பண்ணுவோம். இத்தனைக்கும் இன்னைக்கு கூட எந்த ஆழ்வார்க்கும் இல்லாத வைபவம் நிச்சயம் மங்களாசாசனம் நடக்கிறது பெரியாழ்வாருக்கு. பெரியாழ்வார் பண்றார் பெருமாளுக்கு. ஏன்னா இப்ப மயிலாப்பூர்ல பேயாழ்வார் அவதாரஸ்தலம், திருமழிசை அவதாரஸ்தலம், ஆழ்வார் திருந நம்மாழ்வார் அவதாரஸ்தலம். யாராவது நிச்சயம் போய்